உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்த உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்முடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற Thirukaikundram அப்படின்ற ஒரு தாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Thirukaikundram அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளக்கரையில் நிற்கிறோங்க. இந்த குளத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்த குளங்க. இந்த குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகப்பெரிய அதிசயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு இந்த குளத்தில் பிறக்குதுங்க. சங்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் தாங்க பிறக்கும். ஆனால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்தில் பிறக்குங்க. இதுக்கான வரலாறுலாம் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அப்படி இந்த சங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பிறந்திருக்குங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பிறந்திருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இப்போ நம்ம இந்த சங்கு தீர்த்த குள கரையில் தாங்க இருக்கோம். இந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான் கோவில் இருக்குது. இந்த கோவிலை இப்போ நம்ம வணங்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கு எதிர்க்க வந்து தெரு போகுங்க. அந்த தெரு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தவச்சலேஸ்வரர் தாய கோவில் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சங்கு வச்சிருக்காங்கங்க. நான் உங்களுக்கு அந்த சங்கை போய் காட்டுறேன் வாங்க. உறவுகளை இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோவிலுங்க. அதான் நான் சொல்லியிருந்தாலும் அங்கே பக்தவச்சலேஸ்வரர் தாய கோவில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இப்போ சங்கு வச்சிருக்காங்கங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கு தீர்த்த குளத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரு இருக்குது. அந்த கடைசியில் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குங்க. இதுக்குள்ளார தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சங்கு வச்சிருக்காங்க. இது ரொம்ப பெரிய கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு புராண கதைகள்லாம் இருக்குங்க. நம்ம இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு விளாக் அப்லோட் பண்ணுறோங்க கூடிய சீக்கிரத்தில். இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அருள்மிகு சங்கு தீர்த்த குளத்தில் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கு பிறந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இதுல வந்து போய்கிட்டு இருக்கு. அருள்மிகு பக்தவச்சலேஸ்வர தாய கோயில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. இங்கே வார்த்தையில் ரொம்ப பெருமையாக பெரிய கோவில் தாங்க இது. புராண வரலாறுலாம் இருக்குது. ரொம்ப சிறப்பு மிக்க கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றின ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Best of Tamilnadu வீடியோ சேனலில் கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ண வரலங்க. இப்போ நான் உங்களுக்கு சங்கு காட்டலாம் தான் வரேன். இந்த சங்கை பற்றின வரலாறு இருக்குது. அதை நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோவிலுக்குள்ளார தான் இந்த சங்கு வச்சுருக்காங்கங்க. இப்போ நம்ம இந்த சங்கை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா டோக்கன் வாங்குறாங்கங்க. நம்ம இப்போ டிக்கெட் வாங்கியாச்சு. இந்த சங்கை பார்க்கணுன்னா அஞ்சு ரூபா வாங்குறாங்க.
நான் வாங்கிட்டேன். இப்போ போய் சங்கை பார்க்க போகிறேன். உறவுகளை இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்த சங்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிறந்த சங்குகளில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நான் இந்த ஃபோட்டோ வந்து இப்போ எடுத்தேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இந்த அனு சங்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் இதுக்கு முன்னாடி சங்கு பிறந்த உடனே எடுத்த ஃபோட்டோக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த சங்கு எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சிவாலயங்களும் வணங்கிட்டு வர்றாரு. அப்படி இந்த திருக்கைக்குன்றத்துக்கு அவர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் வணங்கலாம் வரும்போது வேதகிரீஸ்வரருக்கு பூசிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த குளத்துலேருந்து நீர் எடுக்க போகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பாத்திரம் இல்லைங்க. சிவபெருமானை வேண்டி பாத்திரம் கேட்குறாரு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் குளத்துலேருந்து ஒரு சங்கு பிறந்து வர வைக்கிறாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நிகழுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்ந்துட்டே வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களும் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுங்க. நீங்கள் இந்த வேதகிரீஸ்வரர் கோவில் வந்திருக்கீங்களா, இந்த சங்கம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.